பேங்க் கொள்ளை வழக்கில் கைது செய்யப்பட்ட சேகர் தப்பி ஓடிவிட்டார். காவலாளிகளை ஏமாற்றி விட்டு ஓடியிருக்கிறார். நகரெங்கும் போலீஸ் தேடுகிறது. கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும். அவனை சுற்றி ஒரு சதிக்கூட்டமே வேலை செய்கிறது. சந்தேகப்படுபவர்களை கைது செய்ய பிரதம அதிகாரி உத்தரவிட்டிருக்கிறார்.
அன்புள்ள ராதாவுக்கு நான் ஒன்றை விரும்புவதில்லை. விரும்பிவிட்டால் அதை அடையாமல் இருந்தது. உன் தந்தையை வாட்டி வதைக்கும் வேதனை என்னவென்று எனக்குத்தான் தெரியும். தொல்லை தரும் தீயவனையும் தெரியும். என்னை மணக்க இசைந்தால் உன் தந்தைக்கு நிம்மதியை கொடுக்க என்னால் முடியும். நாகப்பா,
நாகப்பா, கூப்பிட்டீங்களா சார்?
இந்த லெட்டரை போஸ்ட் பண்ண ஏற்பாடு பண்ணிடு. அண்ணா, யார்?
நான் தானா சேகர்.
நீயா? நீ எதுக்காக இங்க வந்த?
உன்னை தேடித்தானா வந்தேன், என்னை காப்பாத்தண்ணா.
கைதிக்கு கருணை காட்டுறது கடுமையான குற்றம். உன்னை காப்பாத்தினா நீ இருந்த இடத்துக்கு நான் போக வேண்டி வரும்.
அண்ணா, நான் செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அடைஞ்சிருக்கேன். நான் நிரபராதி நிரூபிக்கத்தான் தப்பி ஓடி வந்தேன்.
நிரபராதி நீ சொல்ற, நான் எப்படி ஒத்துக்க முடியும்? போயிடு.
சரி போயிடு. தயவு செய்து எனக்கு கொஞ்சம் பணம் கொடு.
உனக்கு உதவி செய்துட்டு உபத்திரவத்துல மாட்டிக்க நான் விரும்பல.
அண்ணா, நாம ஒரு கருவுல பிறந்தவங்க, ஒரே மடியில வளர்ந்தவங்க. ரத்த பாசத்தை நினைச்சாவது எனக்கு இந்த உதவியை செய்யுங்கண்ணா.
கொஞ்சம் இரு, கொண்டாந்து கொடுக்குறேன்.
இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்னா.
கமிஷனர் ஆஃப் போலீஸா? Good evening. நான் அசோக் பேசுறேன். Ashok. Yes yes, <laughs> I'm all right, thank you. ஒன்றும் இல்லை, என் பிரதர் சேகரை நீங்க அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, அவன் தப்பிச்சுக்கிட்டு வந்து இப்போ என் வீட்டில் தான் இருக்கிறான். எஸ், அவனை பிடிச்சி அடைச்சி வச்சிருக்கேன். நான் இந்த ஊர்ல ரொம்ப கௌரவமா வாழறவன். ஒரு சட்ட விரோதிக்கு இடம் கொடுத்தாங்கிற கெட்ட பெயர் எனக்கு வரக்கூடாது. நான் தெரியாதனமா உதவி கிட்ட வந்துட்டேன்னா இப்ப நீ என்ன போக விட்டா அதுவே நீ எனக்கு செய்யற பெரிய உதவியா இருக்கும். இதை விட்டு போனா சுட்டு கொன்னுடுவேன். சாகிறத பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா அதனால உனக்கு கிடைக்க போற தண்டனையை பத்தி தான் யோசிக்கிறேன். என்ன யாரும் தண்டிக்க முடியாது, தெய்வம் கூடவா? நான் ஒண்ணுமே செய்யலையே, நான் ஒண்ணுமே செய்யலையே.
யாரு?
நான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அசோக். எங்க?
மேல இருக்கார்.
என்ன நடந்தது மிஸ்டர் அசோக்?
நான் போலீஸ் கமிஷனருக்கு போன் செய்ததை கேட்டுட்டு என் பிரதர் என்னை தாக்க வந்தான். என்னை அடிக்கிறதுக்காக இந்த பூச்சட்டியை தூக்கினான். அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அப்படியே கீழே விழுந்துட்டான்.
இறந்துட்டான் போல் இருக்க. 1731 ஹாஸ்பிட்டல் போன் பண்ணி ஆம்புலன்ஸ் அனுப்ப சொல்லு.
Yes sir.
501 நீ இங்கேயே காவல் இரு.
Sir, coffee.
Sir, telephone.
Hello brother, Singaram பேசுறேன். கங்க்ராச்சுலேஷன். அதிர்ஷ்டம் உன் பக்கத்துல தானப்பா இருக்கு. நாம கொள்ளையடிச்ச குற்றம் தம்பி தலையில விடிஞ்சு போச்சு. அவன் மண்டையை போட்டுருவான் போல இருக்கு. சரி, நான் பாத்துக்கிறேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத. ஆனா இன்னொரு விஷயம் முக்கியம், என்னுடைய பங்கு பணத்தை நீ எடுத்து வச்சிரு, நான் வந்து வாங்கிக்கிறேன். என்ன? ஓகே.
அண்ணனே இந்த கொடுமையெல்லாம் செய்திருக்கிறானா?
சார், சாரதா அம்மா வந்திருக்கிறாங்க. செக்ரட்டரி அம்மா வந்திருக்கிறாங்க சார்.
Good morning sir. நடந்ததுக்கெல்லாம் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். I am very sorry. உங்களை தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு தான் இருந்தேன். இந்த பேப்பர்ஸ்ல உங்க கையெழுத்து போட்டு எனக்கு அர்ஜென்ட்டா அனுப்பணும். பேங்க்ல இருந்து பணம் வேற எடுக்கணும். அதுக்காக தான்.
That's all right.
என்ன சார்?
ஒண்ணு இல்ல, நேத்து ராத்திரி கையில ரொம்ப பலமா அடிபட்டுடுச்சு. I can't sign, கையெழுத்து போட முடியாது. அதனால கை சரியாற வரைக்கும் இனிமே அவர் இடது கையால தான் கையெழுத்து போடுவாருன்னு பேங்க்குக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு மாதிரி கையெழுத்து வந்து வாங்கிட்டு போக சொல்லு. ஓகே?
Okay sir.
Sir, வீட்டு செலவுக்கு பணம் வேணுங்க.
என்ன வேணும்? சாவியா?
எஸ்.
இங்க தானே இருக்கும். ரொம்ப குழப்பமா இருக்குங்க போல இருக்கு. இந்தங்க.
பணத்தை நீயே எடுத்து கொடுத்துரு, அப்புறம் நீ போகலாம்.
ஆபீஸ்க்கா சார்? Okay sir.
ஹலோ
அசோகா பேசுறது?
எஸ், அசோக் தான் பேசுறேன்.
நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன். அன்கான்சியஸா இருந்த உங்க பிரதர் பாடி ஆஸ்பத்திரியில காணாம போயிடுச்சு.
வாட்?
அவருடைய கொள்ள கூட்டம் தான் கொண்டு போயிருப்பாங்கன்னு சந்தேகப்படுறோம். எதுக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
I see, I see, I see.
என்றும் முன் அசோக். அன்புள்ள ராதாவுக்கு நான் ஒன்றை விரும்புவதில்லை. விரும்பிவிட்டால் அதை அடையாமல் இருந்ததில்லை. உன் தந்தையை வாட்டி வதைக்கும் வேதனை என்னவென்று எனக்குத்தான் தெரியும். தொல்லை தரும் தீயவனையும் தெரியும். என்னை மணக்க இசைந்தால் உன் தந்தைக்கு நிம்மதியை கொடுக்க என்னால் முடியும். முட்டாள்.
கண்மணி ராதா, நான் உன்னை பிரிந்து வந்ததிலிருந்து என் வாழ்வில் எத்தனையோ மாற்றங்கள். நீயும் உன் தந்தையும் என்னை மிக மிக இழிவாக எண்ணும் அளவிற்கு சந்தர்ப்பங்கள் சதி செய்துவிட்டன. உண்மை என்னவென்றால், ராதா.
ராதான்னு யாரோ உங்களை பார்க்க வந்திருக்காங்க சார்.
ராதா வர சொல்லு.
சரி.
என்னையே கடத்திக்கிட்டு போயிட்டதா ராதா நினைச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப என்னை இங்க பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்படுவா. ராதா,
மிஸ்டர் அசோக், இந்தாங்க உங்க கடிதம். காளிக்கு காதல் பிறந்தா கூச்சல் போடுவானா? கவிஞனுக்கு காதல் பிறந்தா கவிதை எழுதுவானா? முட்டாளுக்கு காதல் பிறந்தா இப்படித்தான் கடிதம் எழுதுவான்னு நிரூபிச்சிட்டீங்க.
ராதா,
பொய்ய எழுதி என்ன ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா? விலை கொடுத்து என்ன வேணாலும் வாங்கிடலாம், ஆனா ஒரு பொண்ணோட மனசை மட்டும் வாங்க முடியாது.
ராதா, நான் சேகர்.
போதும், உங்களையும் தெரியும், உங்க தம்பியும் தெரியும்.
Excuse me sir.
வாங்க இன்ஸ்பெக்டர். என்ன விஷயம்?
ஒரு சேட் நியூஸ். காணாம போன உங்க பிரதர் பாடிய சின்ன பின்னப்படுத்தி ஆத்தோரமா புதைச்சிருக்காங்க சார். இந்த பயங்கர நிகழ்ச்சியில இருந்து உங்க தம்பி ஒரு பெரிய கேங் நடத்துறாருன்னு தெரியுது. எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்னும் புலப்படாம இருக்கிற பல கொலைகள் கொள்ளைகள் கூட உங்க பிரதரை சேர்ந்த சதி கூட்டம் தான் செய்திருக்கணும்னு நினைக்க வேண்டியிருக்கு. சேகரை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச சில உண்மைகளை சொன்னா ரொம்ப சௌகரியமா இருக்கு சார்.
சேகரை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது இன்ஸ்பெக்டர்.
அந்த கூட்டம் உங்களுக்கு ஆபத்து விளைவிக்க முயற்சி செய்யும். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. வரேன் சார்.
ராதா, ராதா. என்றும் உன் அசோக்.